Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு பொதுவான ராசி பலன்கள் என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கிறதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் wish you many more happy returns of the day friends. மேலும் சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you all success in your life from today. உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இந்த தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் கிருத்திகை நாள், சங்கடகர சதுர்த்தி தினங்க. மேலும் பழங்கால விரத வழக்கமான கிருத்திகை விரதம் இருக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கணுங்க. முருகப்பெருமானை வழிபடுவது மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். முருகப்பெருமானுக்கு கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடும் விநாயகர் பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தி வழிபாடும் செய்வது இன்றைய தினத்தை மிக சிறப்பானதாக மாற்றுங்க. இறை வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்துக்கான கிரக அமைப்புகளை காணும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் புதிய காரியங்கள் எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் பேச்சை தவிர்த்து விடுவது நல்லது. முக்கியமா மூணு விஷயங்களை நீங்க இன்னைக்கு கடைபிடிக்கணுங்க. முதல்ல என்ன அப்படின்னா பாத்தீங்கன்னா கோபத்தை கட்டுப்படுத்தணும். அதற்கு இறை வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்து இறை வழிபாடு செய்து இன்றைய தினம் உங்களது மனதை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். மனதை அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் தாங்க கோபம் இருக்கும். ஒரு அரை செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு பத்து செகண்ட் கூட இருக்கலாம். அவ்வளவு கொஞ்ச நேரத்தில் இருக்கக்கூடிய கோபம் வந்து புயல் மாதிரி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடுஞ்சொற்களை கோபத்தினால் பேசக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நாவடக்கமே இன்றைய தினம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது என்பதால் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் நாவடக்கம் கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியாதுங்க. எனவே கோபத்தால் இன்றைய தினம் வார்த்தைகளை விட வேண்டாம். இரண்டாவதாக இன்றைய தினம் நீங்கள் பயத்தை விட்டொழிக்க வேண்டியது அவசியம். மனசுல வந்து இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு ஒரு பிம்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதையே சுத்தி சுத்தி உங்க மனசை வந்து அலைபாய விடாதீங்க. வழக்கமான உங்களது பணிகளை நீங்கள் எப்போதும் போல செய்யலாம், சிறப்பாகவே செய்து முடிக்க முடியும். மனதில் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையில் இருந்தால் தகுந்த ஆலோசனைகளை சிறப்பானவர்களிடம் பெற்று நீங்கள் செயல்படுவது காரிய வெற்றிகளுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. மூன்றாவதாக நீங்கள் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்க.
செலவுகளை வந்து வகைப்படுத்துங்க. இது முக்கியமான செலவு, இது பிறகு கூட பார்த்து கொள்ளலாம், அவசியம் இல்லை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வகைப்படுத்துங்க. அந்த மாதிரியான அவசியமான செலவுகள் மட்டும் இன்று செய்து இன்றைய தினம் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுங்க. நீங்க அப்படி தள்ளி போடக்கூடிய செலவுகள் வந்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகளே இல்லாமல் கூட போகலாம். அந்த செலவுகளே வந்து தேவையில்லாத கூட போகலாங்க. ஸோ முக்கியமான செலவுகளை மட்டும் வகைப்படுத்தி இன்றைய தினம் செலவு செய்யுங்கள். மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திட்டு இருப்பாங்க. உங்க பணத்தை வந்து புடுங்கிறதுக்கு வெவ்வேறு வழியில முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் யாரையும் நம்பி எந்த பணத்தையும் முதலீடு செய்ய வேண்டாம். யாரையும் நம்பி கடன் கொடுக்கறதுக்கும் வேண்டாங்க. கண்டிப்பாக கடன் கொடுக்கல் வாங்கல் என்ற தினம் குறைத்துக் கொள்வது உங்களுக்கு மிக நல்லது. கடனை வாங்காம இருக்கிறது, கடன் கொடுக்காம இருக்கிறதும் இன்னைக்கு நல்லதுங்க. ஒரு இரண்டு நாட்கள் வெயிட் பண்ணி நீங்க கொடுக்கலாம். பொறுமையாக செயல்படுவது ரெண்டு ரொம்ப அவசியம். பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க நண்பர்களே. பண பரிவர்த்தனை பெரிய ப- பண பரிவர்த்தனை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த விதமான பாதிப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படாது. கொஞ்சம் உஷாரா இருக்கணும், அவ்வளவுதான். இன்றைய தினம் நிறைய புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே உங்களது நட்பு வட்டாரம் வந்து விரிவடையக்கூடிய ஒரு நாளாக, அதிர்ஷ்டகரமான நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பாக உதவிகளை செய்ய கண்டிப்பாக காத்திருப்பாங்க. உங்களுடைய முதலீடுகள் எதுவுமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பலன்கள் தராமல் கூட போகலாம். இன்றைய தினம் இடம் வாங்கும் முயற்சிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்க பழைய முயற்சிகள் வந்து இன்றைய தினம் கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் புதுசாக நீங்க முயற்சி பண்ணாதீங்க. ஆனால் ஏற்கனவே பண்ண முயற்சிகளுக்கு ரிசல்ட் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது அப்படின்னா அதை தாராளமாக நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களது முயற்சிகள் நீங்கள் தான் பலன் அனுபவிக்கணும். எனவே நீங்கள் வந்து இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் பழைய முயற்சிகள் காரணமாக அது கைகூடி வந்தால் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் தொலைபேசி வழியாக உங்களுக்கு பொன்னான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் யாருன்னே தெரியாத அந்த மாதிரி சில பேர் கூட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு முழுவதுமே நீங்க சக்தி நிரம்பி காணப்படுவீங்க. எதை செய்தாலுமே வழக்கத்தை விட வேகமாக செய்து முடிப்பீங்க. பாதி நேரத்துல வழக்கமா ஒரு மணி நேரம் செய்யக்கூடிய வேலைகளை அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய சக்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மேலும் புத்திசாலித்தனமாக நீங்கள் இன்றைய தினம் செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நினைத்ததை விட அதிகமான ஆதரவுகள் உங்களுக்கு இன்றைய தினம் பெருகும். நீங்கள் எதிர்பாராத சில நபர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களோட சகோதர சகோதரிகள் உதவி செய்வாங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரிய காதலரிடமிருந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனை தாங்க இருக்கும். ஆனா அது பெரிய விதமான ஒரு உறவையே முறிக்கக்கூடிய அளவிற்கு பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை விட வேண்டாம். ஒரு இரண்டு நாட்களுக்கு பொறுமையாக நீங்கள் இருக்கிறது நல்லதுங்க. அதற்காக பேசாமல் இருந்து விடாதீர்கள். உங்களது அன்புக்குரியவரிடம் ஒன்று இரண்டு வார்த்தைகள் பேசிட்டு உங்களால ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி இரண்டு நாட்கள் கழித்து நான் உங்ககிட்ட பேசுறேன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைமிங் கேட்டு வாங்கிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. இல்லைன்னா சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல இன்றைய தினம் நிதானம் அவசியம். புதுசா எதுவும் முதலீடு பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க இல்லாத நேரத்துலயும் உங்க வியாபாரம் வந்து ஸ்மூத்தா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வந்ததுன்னா நீங்க திரும்பி வந்ததும் உங்க வியாபார பிரச்சனைகள் நீங்க தீர்த்து விட முடியும். இன்றைய தினம் பயணம் செய்வதாக இருந்தால் நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வா இருங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸ், எதுக்காக பயணம் செய்றீங்களோ அதற்கான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. வெளியிருந்த பொருட்கள் மீது பயணங்களின் போது ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா அந்த மாதிரி பொருட்கள் வந்து தொலைந்து போகவோ அல்லது திருடு போகவோ வாய்ப்புகள் இருக்கு.
எனவே நீங்க எங்கிருந்து கிளம்புனாலும் சரி, நீங்க கொண்டு வந்த பொருள் அல்லது கொண்டு போக வேண்டிய பொருள் கரெக்டா இருக்கா அப்படின்னு கூட செக் பண்ணிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அதன் மூலமாக நீங்க நல்ல ஒரு சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் ஏதாவது ஒரு நண்பர் அல்லது பக்கத்து வீட்டாரின் மூலமாக உங்களது திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் டென்ஷனாக வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாம் நபர் தலையீடு இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக மாற்றிவிடும் என்பதால் அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்து சேரும். ஸோ தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் பார்ப்பதற்கு ஏதுவாக அது அமையுங்க, நல்ல வாய்ப்பு அமையும். எங்களுக்கு மேலும் நல்ல ஒரு என்கரேஜா ஒரு சந்தோஷமான பூஸ்டாக அது அமையுங்க. எனவே தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சரிங்க, எனக்கு சந்திராஷ்டமம் எது வரைக்கும் இருக்கு, எந்த நாள் முடிவடையுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். சனிக்கிழமை காலை பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடையுதுங்க. எனவே அதுவரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுவது, நிதானித்து செயல்படுவது, ரொம்ப அதிகமாக பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் பொதுவான ராசி பலன்கள் தான் நம்ம இந்த வீடியோல சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து எனக்கு இது நடக்கலைன்னு சொல்லி சில வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுதுங்க. நான் சொல்லக்கூடிய ராசி பலன்கள் சிலருக்கு வந்து பலிக்காமல் இருக்கலாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகம் தாங்க. உங்க பிறந்த ஜாதகத்துல என்னென்ன கிரக அமைப்புகள் எங்கெங்க இருக்கு அதை பொறுத்து உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமான நல்ல நன்மைகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. சில தீமைகள், நான் சொல்லக்கூடிய தீமைகள் நடக்காமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்திற்கு நான் வந்து இன்னைக்கு வந்து பணத்தட்டுப்பாடு ஏற்பாடுன்னு சொல்றேன் அப்படின்னாலும் உங்களுக்கு உங்களுடைய கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பண வரவுகளும் வர வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்துங்க. எனவே பொதுவான ராசி பலன்களை நீங்கள் கேட்கும் பொழுது நமது தனிப்பட்ட ராசி பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணி கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். எதுக்குங்க இந்த ராசி பலனை நான் கேட்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி சந்திராஷ்டமம் எப்போ வருது, சில விஷயங்கள் எப்போ செய்யக்கூடாது, இந்த மாதிரி உங்களுடைய ஜோதிட ரீதியான சில வழிகாட்டுதல்களை இந்த வீடியோ மூலமா நீங்க பெற முடியுங்க. அதுக்காக இந்த ராசி பலன் வீடியோ நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பா உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணுங்கிறதுனால நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டிய அலர்ட்டை வந்து சொல்லிடுவேன். அது நீங்க கொஞ்சம் அலர்ட்டா கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க. சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கி நம்பரா அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்புங்க. இளம் சிவப்பு கலர் பயன்படுத்தலாம், லைட் ரெட். இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு இல்வாழ்க்கையில கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்பார்த்த உங்களது காரியங்கள் கொஞ்சம் காலதாமதமாக நடக்கலாம். அதனால் நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை, கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு யாருடனும் விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். இன்றைய தினம் விவாதங்கள் உங்களுக்கு கை கொடுக்காது. எனவே இன்றைய தினம் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்து விட்டால் மிக மிக நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உங்களுக்கு காணப்படலாம். இருந்தாலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெரிய தொந்தரவுகள் வராதுங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு இருந்தால் அதில் சில மருத்துவ முன்னேற்பாடுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க.
இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுது. இன்றைய தினம் உங்களுக்கு புதுமையான சில அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் மற்றும் நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சிகள் மற்றும் புதுமையான ஒரு உணர்வுகள் ஏற்படும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பட்டனை அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம், அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு பதிவிடலாம். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்குங்க. எனவே அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. Thank you friends, have a wonderful day.